சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உங்களுக்காகவாது நீங்க ஒரு தடவை திருச்சிக்கு போயிட்டு வந்துருங்கம்மா.
ஏமா கவிதா, மாமியார் இறந்துட்டாங்கன்னு ஊர்ல இருந்து டெலிகிராம் வந்தோம், கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம ஊருக்கு போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறியாமே.
ம்.
இங்க பாருமா, நமக்குள்ள எத்தனை பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அதை அப்புறம் தீர்த்துக்கலாம். இது நேரம் இல்லம்மா. நீ ஊருக்கு போலனா எல்லாரும் நம்மள தப்பா நினைப்பாங்க, கெட்ட பேர் வந்துடும். நீ முதல்ல புறப்படு போ.
ஐயோ, நான் எப்ப அப்படி சொன்னேன்? ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் உடனடியா திருச்சிக்கு போனோம், உடனே அண்ணனை டிக்கெட்டை புக் பண்ண சொல்லுன்னு சொன்னனா இல்லையா? நீ அப்படியே மாத்தி சொல்லிட்டியா?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் ஒண்ணும்.
நீ அப்படிதான் சொல்லியிருக்க. உன் காது தான் செவிட்டு காதாச்சே. நான் சொன்னதெல்லாம் உனக்கு தப்பா கேட்டிருக்கோம். என் மாமியார் செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே என் ரத்த ஓட்டமே நின்னு போயிடுச்சுன்னா. அண்ணா, நான் உடனடியா போயாகணும். நீ இம்மீடியட்டா திருச்சிக்கு ஃபிளைட் டிக்கெட் ஏற்பாடு பண்ண, சீக்கிரம் போனா.
சரிம்மா. ஏம்மா, நான் வேணா கூட வரட்டுமா?
ஆ, ஐயோ, நீ எதுக்குண்ண? நீ வந்தா இங்க வேலையெல்லாம் நின்னு போயிடும்ல. இறந்தது என் அத்தை தானே, கடைசியா நான் போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன். நீ கிளம்புண்ணா.
சரிம்மா.
பேபிமா, வாங்க வாங்க, என் துணிமணிலாம் எடுத்து வைக்கணும், சீக்கிரம் வாங்க.
இந்த கவிதாவை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? பைத்தியமா இல்ல காரியக்காரியா? ஒண்ணுமே புரியலையே.
அதான் கவிதா ஸ்டைல்.
ஆ,
இல்ல அப்படிதான் சொல்லுவாங்கம்மா.
ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
அம்மா. அம்மா, என்னை விட்டு போயிட்டியம்மா.
அழாதப்பா, என்ன பண்றது, பகவான் இன்னாருக்கு இதுன்னு சொல்லிதான் அனுப்புறான். நம்மள கூப்பிட்டா போய் தானப்பா ஆகணும்.
எங்கே போனாலும், ஏன் அடுத்த வீட்டுக்கு போனா கூட இதோ வந்துடுறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்க. இப்போ இப்படி சொல்லாம போயிட்டாங்களே.
மகராசி, போனவங்க போயிட்டாங்க, வருத்தப்பட்ட திருப்பி வந்துடவா போறாங்க?
ஒரு உறவு போனதா இன்னொரு உறவு வருங்கிறது உன் தலையெழுத்து. உன் அம்மா இருக்கும்போது வராத உன் பொண்டாட்டி இப்ப திரும்பி வந்திருக்காப்பா.
உங்க அம்மா உயிரை கொடுத்துதான்ப்பா உங்க பொண்டாட்டிய ஒன்னா சேர்த்து வச்சிருக்காங்க.
அவனுக்குன்னு இருந்த ஒரே உறவும் போயிடுச்சுமா. இனிமே நீ தான் அவனுக்கு தாய்க்கு தாயாவும் தாரத்துக்கு தாரமாவும் இருந்து பார்த்துக்கணுமா.
ஆமாம்மா, நீதான் அவருக்கு ஆறுதலா இருந்து பாத்துக்கணும். அவங்க அம்மா நினப்பிலேயே அழுதுகிட்டு இருப்பாரு. நீதாம்மா கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும்.
அழாதீங்க சுரேஷ், இப்படி வருத்தப்பட்டா எப்படி?
கவிதா, எங்க அம்மா என்ன அனாதைய விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ அழாதீங்க சுரேஷ், நீங்க முதல்ல எழுந்துறீங்க எழுந்துறீங்க, நான் சொல்றத கேளுங்க. இப்படி வாங்க, இப்படி உட்காருங்க. முதல்ல அழாம நான் சொல்றத கேளுங்க. உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் எப்படி, அதே மாதிரி தான் உங்க அம்மாவுக்கும். என்னமோ யார் வீட்லயும் நடக்காம நம்ம வீட்ல மட்டும் நடந்த மாதிரி வருத்தப்பட்டா எப்படி? ம், போனவங்க போயிட்டாங்க, இருக்கிறவங்களாவது நல்லா இருக்கணும்ல. நான் கொஞ்சம் பிராக்டிக்கலா தான் பேசுவேன். ஆமா, இது உங்க சொந்த வீடு தானே? உங்க பேர்ல தானே இருக்கு? இல்ல வேற யாராவது வாரிசு இருக்காங்களா?
இதை கேட்கறதுக்கு தான் வந்தியா கவிதா?
ஐயோ இல்லைங்க, என் மாமியார் இறந்து போயிட்ட சோகத்துல தான் வந்தேன். ஆனா அவங்களே போயிட்டாங்க. சோகம் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? யார் இருந்தாலும் இல்லைனாலும் நாம வாழ்ந்தாகணும்ல. அத பத்தி கவலைப்படாம ஐயோ போயிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி?
கவிதா, செத்து போனது எங்க அம்மா.
சரிங்க, எனக்கும் தான் அம்மா இல்ல, ஆனா நான் வாழலையா? பாருங்க, நான் எதுவுமே உங்ககிட்ட இருந்து கேட்க விரும்பல. ஆனா நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
எங்க அம்மாவுக்கு நான் ஒருத்தன் தானே வாரிசு. இந்த வீடு என் பேர்ல தான் இருக்கு.
ம், எவ்வளோ போகும்?
வீடு பழைய வீடா இருக்கிறதால கன்ஸ்ட்ரக்ஷன் வேல்யூ இருக்காது. ஆனா இடம் மெயின் ரோட்ல இருக்கிறதுனால கண்டிப்பா லேண்ட் வேல்யூ இருக்கும். ம்,
அம்மா இருக்கும்போது இருபத்தஞ்சு முப்பது லட்சம்னு கேட்டாங்க. ஆனால் பரம்பரை சொத்தாக இருக்கிறதுனால.
இன்னும் என்ன பரம்பரை பந்தா? எதுவும் நிலைக்க போறதுல அப்புறம் என்ன பெரிய பரம்பரை பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு.
கவிதா, இதெல்லாம் நீ ஏன் கேட்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ, உங்ககிட்ட சொல்லாமலா? நேரம் வரப்போ எல்லாம் கிளியரா விளக்கமா சொல்றேன். ம், நீங்க காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, வாங்க ஏதாவது சாப்பிடலாம். கம் வாங்க.
ரோசிமா, டிஃபன் ரெடியா?
ஆ
அப்பா வாங்க, என்ன திடீர் விஜயம்?
வாங்க
என்னைக்கு இந்த கேஸ் ஆரம்பிச்சதோ அன்னைக்கே திண்டிவனத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு நான் ரயிலில் சீசன் டிக்கெட் எடுத்துட்டேம்மா. என்னால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியலம்மா. மனசு கிடந்து அலபாயுது. தினமும் உங்கள் அம்மா சமாதியில் ஏற்றுற மெழுகுவத்தி கூட நின்று நிதானமாக தான் எரியும். இப்போ அது கூட அலபாயுது. எங்கே அணைஞ்சிருமோன்னு பயமாக இருக்கும்மா.
என்னப்பா நீங்க, வாங்க வந்து உட்காருங்க முதல்ல, வாங்க.
ஐயா, பேசிக்கிட்டு இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ம்
அப்பா, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி தேவையில்லாத கற்பனை எல்லாம் பண்றீங்க?
இல்லைம்மா, அன்னைக்கு பர்வதம் இங்கே வந்து அப்புவ ரவுடிகள் அடிச்சப்போ உன் பேரை சொன்னதா சொல்லிட்டு போனாளே, அதில் உண்மை இருக்குமோன்னு எனக்கு தோணுதும்மா. அதான் உன்னை கேட்டு போலாம்னு வந்தேன். இந்த கேஸை ஆரம்பிச்ச நாளிலிருந்தே எனக்கு தூக்கமே இல்லாமல் போச்சும்மா.
ஏன்பா நீங்களா தேவையில்லாம எதையோ நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு தூக்கம் இல்லாம இப்படி உடம்ப கெடுத்துக்கிறீங்க? அப்பா, அந்த பொம்பளை வீடேறி வந்து கத்திட்டு போன மறுநாளே நான் இன்ஸ்பெக்டர் வச்சு விசாரிக்க சொல்லிட்டேன்.
ம் என்னம்மா ரிப்போர்ட் கொடுத்தாங்க?
அந்த அப்பு அடிச்சாங்களே ரவுடிங்க, அந்த ரவுடிங்களுக்கும் இந்த ஆளுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்திருக்கு.
ம்
ஆனா இப்போ என்னடானா அந்த ரவுடிங்களை இந்த ஆளு அடையாளம் தெரியலங்கிறான். இது முழுக்க முழுக்க ரவுடி எலிமெண்ட்ஸ் தான்ப்பா.
அப்படி இருந்தா அப்புக்கு தெரியாம எதுவும் இருக்காதே. யாரு என்னன்னு உண்மையை சொல்லியிருப்பாரே.
ஆமா, சொல்லிட்டாலும் சும்மாப்பா, இதை பயன்படுத்தி கேஸை திசை திருப்பணுங்கிறதுக்காக இப்படி பொய்யான தகவலை சொல்லியிருக்கான்.
நீ சொல்றதை நம்ப முடியலையேம்மா. ஆமா, மேற்கொண்டு எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா?
அந்த ரவுடிங்களை பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸ்டேஷன்ல வச்சு நாலு போடு போட்டா கக்கிடுறானுங்க உண்மையெல்லாம்.
எனக்கு என்னமோ புருஷனுக்காக போராடுற அந்த மக பொய் சொல்ற மாதிரி தெரியலையேம்மா.
அப்போ நான் போய் சொல்றேனா?
நான் அப்படி சொல்லம்மா. பர்வதம் அனாவசியமா உன் மேல பழி போட மாட்டா. அவ உன்னை எதிரியா நினைச்சிருந்தா தான் புருஷன் பாதிக்கப்பட்டது உன்னாலதானு தெரிஞ்சு கோர்ட்டில் உன் பர்சனல் லைஃபை பேச வேண்டாம்னு வக்கீல்கிட்ட சொல்லியிருப்பாளா?
அவ உன்னை தங்கச்சியா நினைச்சு கவலைப்படுறாளே தவிர போலீஸ்காரியா நினைச்சு ஒரு நாளும் கோபப்பட்டதில்லம்மா.
அப்படியா? சரி வாங்க பையன் கூட.
எங்கேம்மா?
நீங்க வாங்க சொல்றேன். ரோசிமா, ரோசிமா.
ஆ, காஃபி ரெடிமா.
இல்ல இல்ல, அது வந்து சாப்பிட்டுக்கிறோம். அப்பா மத்தியானம் சாப்பிட இங்கே தான் வருவார். லஞ்ச் ரெடி பண்ணுங்க.
சரிம்மா.
வாங்கப்பா.
காஃபி சாப்பிட்டீங்களா?
ம்,
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துடலாம்.
சரி.
வா மரியா, வாங்கப்பா. உள்ள வா.
வரக்கூடாதுன்னு சொன்னாலும் நாங்கள் வந்து தான் தீருவோம். ஏன்னா கேஸ் விஷயமா வந்திருக்கோம்.
கேஸ் விஷயமாவா? சரி பேசலாம், முதல்ல உட்காரு வா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க வரவேற்பெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அத்து மீறி நுழையறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்கு. ஏ, அங்க என்ன லுக்கு? என்ன அப்பாவையும் பொண்ணையும் பிரிக்க பாக்குறியா?
மரியா, என்ன பேசுற நீ? நான் உங்களை பிரிக்க பாக்குறேனா?
ஆமா, நான் வந்த விஷயத்தை பத்தி பேசுறேன். என்னமோ உன் புருஷனை ரவுடிங்க அடிக்கும் போது என் பேரை யூஸ் பண்ணதா வீடு வரைக்கும் வந்து கத்திட்டு போனல, அது எந்த அளவுக்கு உண்மை நான் இன்ஸ்பெக்டர் வச்சு விசாரிக்க சொன்னேன். அந்த மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. என்ன வீடு வரைக்கும் வந்து கத்திட்டு போனா நீ பெரிய தைரியசாலின்னு நினைப்பா? யார் கொடுத்தது உனக்கு அந்த தைரியம்? இந்தாளா? ஆ, போய் சண்டை போட்டுட்டு வான்னு இவன் தான் சொல்லி கொடுத்தானா உனக்கு?
மரியா, என்னம்மா இது?
அப்பா, என்ன டியூட்டியை பார்க்க விடுறீங்களா? முடியலன்னா வெளியில போய் நில்லுங்க ப்ளீஸ்.
இங்க பார், உன் வீடு ஏறி கத்திட்டு வர சொல்ற அளவுக்கு எனக்கு ஒன்றும் புத்தி கெட்டு போல. நடந்ததை நான் அவகிட்ட சொல்லி வருத்தப்பட்டேன். அவ எனக்கு தெரியாம உன் வீட்டுக்கு வந்து கத்திட்டு வந்திருக்கா. இந்த பிரச்சனையை பெருசாக்க நான் விரும்பல.
பாரு, இவர் நல்ல மனசை புரிஞ்சுக்காம கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறியே, உனக்கு இது நல்லா இருக்கா?
ஏய், நீ ஒரு ஏசி கிட்ட பேசுற, அந்த மரியாதையோட பேசு.
ஆ, நீ மட்டும் என் வீட்டுக்கு வந்து என் புருஷன் அவன் இவன் பேசுவ, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
மரியாதை என்ன வேண்டி கிடக்கு? என்ன உன் புருஷன் சுதந்திர போராட்டத்துல போராடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தானா? மரியாதையா? நேத்து வரைக்கும் பட்ட சாராயம் வித்துட்டு இருந்தவன் இதுல கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு ஏகப்பட்ட கேசஸ் வேற. உன் புருஷன் இந்த கேசஸ்ல எல்லாம் தப்பிச்சிடலாம், ஆனா அந்த வெடிகுண்டு கேஸ்ல தப்பிக்கவே முடியாது.
ஹே, அதை நீ சொல்லாத, சட்டம் தீர்மானிக்கட்டும். அந்த வெடிகுண்டு கேஸ்க்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் புருஷன் திருந்தி நல்லவரா வாழ்ந்துட்டு இருக்காரு.
நல்லவர் திருந்தியாச்சு திருந்தியாச்சுங்கிறியே, இந்த ஆள் நிஜமாவே திருந்திட்டான்னா இவனை யார் அடிச்சதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொன்னேனே, ஏன் கொடுக்கல? ஆ, இந்த ஆள் நிஜமாவே உண்மையானவனா யோக்கியமானவனா இருந்திருந்தா கேஸ் நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல?
ஏய், இந்த ஆளு உனக்கு புருஷனாகிறதுக்கு முன்னாடி ஒரு கிரிமினலா, ரவுடியா, கேடியா எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு மட்டும் ஒரு புல்லட் எக்ஸ்ட்ரா இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி இப்படி நின்று பேச வேண்டிய அவசியம் எனக்கு வந்திருக்காது. எழுதி வச்சுக்கோ, உன் புருஷன் தூக்குல தொங்குற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அது வரைக்கும் இந்த பாசத்தை கொட்டுற வேலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கோ. இன்னொரு தடவை அப்படி வீட்டுக்கு வந்து கத்துற வேலை வச்சுக்கிட்ட உன் மேலையும் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை. வாங்கப்பா.
நீ அவளை அக்காவா ஏத்துக்கிறது ஏத்துக்காத உன் இஷ்டம். உன்னை அவ தங்கச்சியா நினைக்கிறா, நினைச்சிட்டு போகட்டுமே, அதை ஏன் தடுக்கணும்?
முடியாதுப்பா. என்னை தவிர உங்களை வேற யாரும் அப்பான்லாம் கூப்பிடக்கூடாது. எனக்கும் உங்களுக்கும் நடுவுல அது யாரா இருந்தாலும் சரி வரக்கூடாது, எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
என்னம்மா இது சின்ன குழந்தை மாதிரி?
நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லைப்பா. நீங்க மட்டும் எனக்கு எனக்கு மட்டும்தான் இருக்கணும். சின்ன வயசுல அம்மாவோட பாசத்தை இழந்துட்டு நிக்கிறேன். ஏன்பா முன்னெல்லாம் நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருப்பீங்க, இப்ப அந்த அந்த பாசம் குறைஞ்சிருச்சுன்னு எனக்கு பயமா இருக்குப்பா. இப்பெல்லாம் வீட்டுக்கே வர்றதில்ல, வந்தாலும் கேஸ் விஷயமா தான் வரீங்க. வரும்போதெல்லாம் உங்க பெரிய பொண்ணை பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்பா எங்க நம்ம அப்பா பொண்ணு நடுவுல இருக்கிற உறவு முறிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா. நீங்க என்னை விட்டு விலகிடுவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அப்படி இல்லம்மா, உனக்காவது அப்பான்னு சொல்லிக்க நான் இருக்கிறேன். ஆனா அவளுக்கு யாருமே இல்லையேம்மா. ஆதரவற்றவங்களை ரட்சிக்கிறதான கர்த்தருடைய மகிமை. கர்த்தரை வழிபடுற நாமும் அப்படித்தானம்மா நடந்துக்கணும்.
ஐயா, சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. நேரத்துக்கு சாப்பிடலன்னா உடம்புக்கு நல்லதில்ல. சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசலாமே.
ஆமா, அவருக்கு அவரோட உடம்பை விட எப்போ இருந்த உறவு தான் முக்கியம் ரோசிமா. எப்பவும் அந்த பொண்ணை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா சாப்பாடு எப்படி பிடிக்கும்? நீங்க அவர் இஷ்டத்துக்கு விட்டுருங்களேன்.
அம்மா, நீ பாசத்தை மட்டும்தான் பெருசா பேசுற. பர்வத நிலைமையில வேற எந்த பொண்ணு இருந்தாலும் அவளுக்கு சாதகமாக தான் நான் பேசுவேன். அது என் சுவாபம். அது போகட்டுமா. அப்போ இப்ப திருந்திட்டாரு, அப்புறவரா மாறுறதுக்கும் ரெடியா இருக்காரு. நீ அவரை மன்னிக்க கூடாதா?
ஏன்பா நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, அப்ரூவரா மாறுறவனை மன்னிக்கலாம், ஆனா மதிக்க முடியாதுன்னு.
அம்மா, இப்ப கூட அதை தான் சொல்றேன். நீ அப்புவை மதிக்க வேண்டாம், அவரை மன்னிச்சிரு. மத்த எதை பத்தி அவன் கவலைப்படலம்மா. மரண தண்டனை ஏத்துக்க தயாரா இருக்கிற அவரு உன் மன்னிப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
முடியாதுப்பா. மன்னிக்கிறத பத்தி போதிக்கிறதுக்காக அவதரித்து மரித்த அந்த இயேசுவே மறுபடி உயிர்த்து வந்து சொன்னாலும் நான் அவனை மன்னிக்க மாட்டேன். ஏன்னா அவர் கடவுள், நான் மனுஷி. அப்படி நான் அவனை மன்னிச்சிட்டேன்னா அவன் செஞ்ச தப்பை ஏத்துக்கிட்டு அமருக்கு அவனை அப்பாவா ஏத்துக்கிட்டு எனக்கும் அவனை புருஷனா ஏத்துக்கிட்ட மாதிரி ஆயிடாதுப்பா. அவனால நம்ம வாழ்க்கை இழந்துட்டோமே, எப்படியாவது அவன் மூலமா ஒரு வாழ்க்கை கிடைச்சா போதுன்னு அவன் பின்னாடியே கதையிட்டு ஓடுற சராசரி பொண்ணு இல்லப்பா நான். அன்னைக்கு அந்த நிமிஷம் அந்த ராட்சச கிட்ட என்னை காப்பாத்திக்க நான் எவ்வளவு எல்லாம் போராடி இருப்பேன், எப்படி எல்லாம் துடிச்சிருப்பேன். ராஸ்கல், அவனால என் வாழ்க்கையை நான் இழந்துட்டேன். அதை நினைச்சு நான் இன்னமும் துடிச்சிட்டு இருக்கேன்ப்பா, ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சிட்டு இருக்கேன். அந்த பாவியை போய் என்ன மன்னிக்க சொல்றீங்களேப்பா, எப்படி நான் மன்னிப்பேன், எப்படி நான் மறப்பேன்? அந்த மிருகம் என் இதயத்துல ஏற்படுத்தின காயம் ஆறாதுப்பா, ஆறாது. அவனை என்னால மன்னிக்க முடியாது, மன்னிக்க முடியாது.
கர்த்தர் உன் காயங்களை குணப்படுத்துவாரம்மா.